ஹாய் உறவுகளே, சிக்கன் குழம்பு ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், நாங்கள் வந்து 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்படி வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு அப்பப்போ அந்த லைட் லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். நம்ம பண்ண போகிறது வந்து எல்லாமே வதக்கிட்டு அப்புறமா ஆற வச்சு அரைக்கிற குழம்பு. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்புறமா நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அது தவங்குற அளவுக்கு வதக்கிக்கிடணும். வதக்கிட்டு நம்ம இதிலேயே கூட எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சி தான் குழம்புல சேர்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இதிலேயே சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பேனில் ஆற வச்சு அப்புறமா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்புறமா தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து 2 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு இது இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியும் கூட, அப்புறம் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் இதிலே புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டுறணும். போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ஆற வச்சுருக்கதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்ச மீதியில் வந்து கொஞ்சம் எடுத்து இந்த கறி குழம்பு கூடயே சேர்த்துக்கணும். அப்புறமா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சதையும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறமா தனி ஒரு பாத்திரத்தில் மிளகாய் தூள், சிக்கன் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து விட்டு தண்ணி தேவையான அளவு வச்சுக்கணும். தேங்காய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், சேர்க்காமலும் கூட இது நல்லா தான் இருக்கும். ஸோ இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருமையான சிக்கன் குழம்பு ரெடி. ஒரு தடவை இப்படி வச்சு பாருங்கள், இனிமேல் லைஃப்பில் இப்படி தான் நீங்கள் வைக்கணும்னு உங்களுக்கு தோணும்.
ஈஸியான சிக்கன் குழம்பு ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.